ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சளி இருமலை விரட்டக்கூடிய எளிமையான வீட்டு வைத்தியம் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சளியும் இருமலும் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம படுற பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தொண்டை வலியும் வந்துடும். இப்போ எனக்கும் அப்படி தான் இருக்குது. சில வேளைகளில் உடலில் வெப்பம் அதிகரிச்சிச்சு அப்படின்னா அது வந்து காய்ச்சலாக கூட மாறும். பருவநிலை மாறும் பொழுது இது வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். சளி, இருமல், ஜலதோஷம், அதே மாதிரி தொண்டை வலி, ஃபீவரு எல்லாமே ஒட்டு மொத்தமாக சேர்ந்து நம்மளை பாடாப்படுத்துகிறோம். இதிலேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா இயற்கையாக வீட்லேயே வைத்தியம் நம்ம செஞ்சுக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத பார்த்துடலாம். சளி அதிகமாக இருக்கும் பொழுது, இருமல் அதிகமாக இருக்கும் பொழுது உப்பு தண்ணியில் வாயை கொப்பளிச்சோன்னா சரியாயிடும். தொண்டை வலி வந்துருச்சு அப்படின்னா உடனே வெது வெதுப்பான உப்பு நீரில் வாய் கொப்பளிக்கணும். இது வந்து எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இயற்கையான வழிமுறையில் நம்ம செய்யக்கூடியது. தொண்டையில் ஏற்படுற வீக்கத்தை குறைக்கும், தொண்டை உறுத்தலை நீக்கும், அதே மாதிரி சளியை வந்து குறைச்சிரும். இஞ்சி நம்மளுடைய சளி இருமலை எப்படி குணப்படுத்துது அப்படின்னு பார்த்துடலாம். இஞ்சி வறண்ட இருமலை எளிதில் நீக்கக்கூடியது. ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் உப்பை தூவிட்டு உப்பு கலந்த இஞ்சியை சில நிமிஷங்களுக்கு நன் நல்லா வாயில் வச்சு மெல்லணும். இஞ்சியோட துளசிலையும் சேர்த்துட்டு நம்ம சாப்பிட்டோம்னா சளி இருமலுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பூண்டு எப்படி நம்மளுடைய சளி இருமலை போக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். நாலு அல்லது ஐந்து பூண்டு பற்களை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் பூண்டை பொரிச்சிட்டு ஆயில் விட்டு அந்த நெய் விட்டு பொரிச்சிட்டு சூடு ஆடுறதுக்குள்ளே இதை சாப்பிட்றணும். பூண்டை நன்றாக நசுக்கி குழம்பு அல்லது சூப்பில் போட்டு நம்ம பயன்படுத்தலாம். பூண்டை நல்லா நசுக்கி குழம்பு அல்லது சூப்பில் போட்டு கூட நம்ம பயன்படுத்தலாம். சளி இருமலை இயற்கையான வழியில் நீக்கக்கூடிய தன்மை இந்த பூண்டுக்கு உண்டு. ஆளி விதை இது எப்படி சளி இருமலை போக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். கொஞ்சம் ஆளி விதையை தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு பசை மாதிரி வரும். இதோட கொஞ்சம் ஆளி விதையை தண்ணியில் கொதிக்க வச்சோன்னா அதுலேருந்து பசை மாதிரி வரும். இதோட இயற்கை ஆன்டிபயோட்டிக்குகளான எலுமிச்சை சாறு, தேன் சேர்த்து நம்ம வந்து குடிச்சிட்டு வந்தோன்னா அந்த தொண்டை வலி, இருமல், சளி, ஜலதோஷம் எல்லாமே இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். கருமிளகு டீ. கருமிளகு இருமல் சளிக்கு மிக நல்ல மருந்து. கருமிளகு டீ குடிக்கிறதுனால தொண்டை வலியை குறைச்சிரும். ஒரு கப்பு வெந்நீரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேன், கொஞ்சம் கருமிளகு சேர்த்து நம்ம அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து அதை வந்து நம்ம குடிக்கலாம். இது போல் நம்ம குடித்தோன்னா சளி இருமல் எல்லாமே போயிடும். பால் மற்றும் மஞ்சள் நம்ம அடிக்கடி வீட்டில் எப்போவுமே பெரியவங்க கூட சொல்லுவாங்க, சளி பிடிச்சது அப்படின்னா கொஞ்சம் பாலில் மஞ்சளும் இஞ்சியும் தட்டி போட்டு குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சூடான பால் மஞ்சள் சேர்த்து நம்ம குடித்தோன்னா சளி இருமல் எல்லாம் போயிடும். பால் மற்றும் மஞ்சளில் நம்மளோட உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய பல பொருட்கள் இருக்குது. பொதுவாகவே சளி போன்ற பாதிப்புகள் இல்லாத நாட்களில் கூட பாலில் மஞ்சள் கலந்து குடிக்கிறது ஆரோக்கியத்தை கொடுக்கும். குழந்தைங்க, பெரியவங்க அப்படின்னு யார் வேணாலும் இதை குடிக்கலாம். எலுமிச்சை சிரப் எப்படி நமக்கு இருமலை போக்கக்கூடிய தன்மை உடையது அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு வாணலியில் நூறு மில்லி தேனை ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சம் எலுமிச்சை சாறை சேர்த்து லவங்கப்பட்டை சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா சளி இருமல் போயிடும். வெங்காயம் சிரப்பு இது வந்து சளி இருமலை எப்படி போக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு வெங்காயத்தை உரித்து நல்லா நசுக்கிட்டு அதோட ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கணும். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இதை குடிக்கலாம். வெங்காயம் சளி இருமலுக்கு மிக நல்ல மருந்து. வெங்காயத்தில் இருக்கிற ஃப்ளேவனாய்ட்ஸ் நிறமி சளி மற்றும் இருமலை ஏற்படுத்துகிற நுண்ணுயிர்களுக்கு எதிராக செயல்படுற தன்மை கொண்டது. வெங்காயம் சாப்பிட்றதுனால கூட நம்மளுக்கு சளி இருமல் எல்லாமே போயிடும். சளி இருமலை போக்கக்கூடிய இனிப்பான மிட்டாய்களை கடைகளில் நம்ம வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி மிட்டாய்களை நம்ம வீட்டில் கூட நம்ம செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு சிறிய துண்டு இஞ்சியை சாறாக பிழிச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கருமிளகு வறுத்து பொடியாக்கிக்கணும். இஞ்சி சாறு, கடுமிளகு பொடி, கருமிளகு பொடி இதோட கொஞ்சம் மஞ்சள், தேன் சேர்த்து கெட்டியாக பேஸ்ட் மாதிரி தயாரிச்சுக்கணும். இதை பந்து மாதிரி உருட்டி வச்சுக்கணும். பத்து முதல் பதினஞ்சு நிமிஷங்களுக்கு இதை வாயிலே வச்சு நல்லா சா முழுங்கிடணும். வச்சிட்டதுக்கப்புறமா அந்த சாறை முழுங்கிடணும். ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூணு முறை இது போல் செஞ்சோன்னா சளி இருமல் எல்லாமே போயிடும். சளி இருமல் வந்துருச்சுன்னாலே தண்ணி சூடாக்கி தான் நம்ம குடிக்கணும். வெந்நீருக்கு தொண்டையில் இருக்கிற வீக்கத்தை குறைக்கிற தன்மை உண்டு. இது சளி காய்ச்சலுக்கு காரணமான தொற்றுகளை நீக்க உதவுது. அதனால் சளி இருமல் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம வந்து வெந்நீரை குடிக்கணும். இது போல் வெந்நீரை நம்ம குடிச்சிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக சளி இருமல் எல்லாமே குறைஞ்சி வந்துடும். அதனால் வெந்நீர் வந்து சளி இருமல் வந்துருச்சு அப்படின்னா ஒரு நல்ல இயற்கையான மருந்து வெந்நீர் கூட. அதனால் நமக்கு வந்து சளி இருமல் வந்துருச்சு அப்படின்னா அதுக்காக கவலைப்பட தேவையில்லை. நம்ம வீட்டில் இயற்கையான முறையில் இருக்கிற மூலிகைகளை வச்சு நம்ம சளி இருமல் வந்துருச்சுன்னா அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். நம்மளோட உடலை ஆரோக்கியம் நம்ம இயற்கையான முறையில் வச்சுக்கலாம். Thank you.